மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த S N S institutions.
Feel the nature, Elai Beach Meadows on Cuddalore by Terranum Homes.
வேலை வாய்ப்புடன் ஆசிரியர்களின் நேரடி கவனத்தில் ஃபேஷன் டிசைனிங் படிக்க ஆண்ட்வே ஸ்கூல் ஆஃப் டிசைன்.
முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் muruga வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் MageshIyer. நம்மளுடைய எதிர்காலத்து மேலே நம்மளுக்கு எப்பவுமே ஒரு கனவு இருக்குது. எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்கள பார்த்தா அட்லீஸ்ட் இந்த மாதமாக எனக்கு சரியாகுமா சார், சார் நான் பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லுவாள். போன மாதம் சூப்பராக இருந்தது சார், கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன், இந்த மாதம் சேர்த்துட்டேன்னா ரொம்ப சந்தோஷம், இப்படி சொல்கிறவங்க இருப்பாங்க. வாழ்க்கையே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுச்சு சார், என்ன பண்ணுறதுனே தெரில, எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் சார், இப்படி சொல்கிறவா நிறையா பேர் இருப்பாள். இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆனி மாதம் வந்துடுது, அதுக்கப்புறம் ஆடி மாதம் இருக்குது. இந்த ஜூலை மாதம் இருக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன, எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இதோ. மேஷராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா பிரயாணம் நிறையா இருக்கும். அதாவது ஒரு அலைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நான் திட்டமிடமே இல்லை, ஆனால் எனக்கு திடீர்னு ஒரு பிரயாணம் வந்துருச்சு, திடீர்னு கூப்பிட்டாங்க, நான் போனேன். தம்பிக்கு இந்த ஒர்க் இருக்குது, தங்கைக்கு இந்த ஒர்க் இருக்குது, அண்ணாக்கு இந்த ஒர்க் இருக்குது, தங்கைக்கு இந்த ஒர்க் இருக்குது, அக்காவுக்கு இந்த ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேஷராசி அன்பர்களுக்கு நிறையா வேலை இருக்கும். வீடு சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் அனுகூல்யமாக இருக்கும். எழுத்து படிப்பு ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. லேண்டு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப விடாத முயற்சி மிகப்பெரிய லாபத்தை தரும். சில நல்லவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடியதாக இருக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே சமயத்தில் சின்ன சின்ன முயற்சிகள் அவர்களுக்கு வீண் போகாதுன்னு சொல்லலாம். சில நேரங்களில் பார்த்துட்டு இல்லை அப்படின்னா பெரிய ஆட்களை சந்தித்து அவங்கக்கிட்ட இந்த அவங்க இந்த ஒர்க்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசை கொடுத்துருவாங்க. ரொம்ப நம்பி எல்லாம் பண்ணக்கூடாது. அவங்கக்கிட்ட காசை கொடுக்கும்போது கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு ஒரு சந்தேகம் வச்சுட்டா கூட தப்பு கிடையாது. ஆக மேஷ ராசி அன்பர்களுக்கு இப்போது சனி பகவான் வேற வக்ரம் ஆயிருக்கார் இல்லையா? கரெக்டாக மூணு மாதம் பதினெட்டு நாள் சனி வேற வக்ரமாகிறார். ஸோ இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய விரயங்கள்லாம் சந்தித்தவங்களுக்கு அந்த விரயங்கள் கொஞ்சம் கம்மியாகும். ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். தோல் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் மாறுதலை இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷ ராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகள் யாருக்காவது நீங்கள் பண்ணீங்க, மருத்துவ ரீதியாக இல்லை இல்லாதவங்களுக்கு பண்ணிங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பிரயாணமாக இருந்து கொண்டிருக்கும். வயசான பாட்டி தாத்தா ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. மேஷராசி அன்பர்களுக்கு திடீர் பணவரவு மன திருப்தியும் தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு உங்களுக்கு.
ரிஷபராசி நண்பர்களே, ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு புதிய ஒரு ஒரு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாற்றங்களுக்கு உண்டான ஒரு அற்புதமான, நான் நேற்று கனவு கண்டேன், இதெல்லாம் பலிக்குமா அப்படின்னு இந்த கனவுகள் பழித்த பழிச்சதுன்னா சந்தோஷமாக இருக்குமே, இந்த மாதிரி கனவுகள் நிறையா காண்றது. அதே மாதிரி இது நடந்தால் நல்லா இருக்கும், அது நடந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக அது வெற்றி ஆகும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இருப்பினும் டக்குன்னு யாராவது ஏதாவது சொன்னால் அது உண்மை அப்படிங்கிறத விட அது என்னங்கிறத ஆய்வு பண்ணுறது நல்லது. கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நிறைய ரெண்டு பேர் பேசியிருந்தா நம்மளை தான் பற்றி பேசிகிட்டு இருக்கா, அவள் பேசுகிறா இல்லையா என்ன தான் அப்படின்னு சொல்லி சில நேரம் அந்த வியூகங்கள்லாம் மனசில் இருந்துட்டு இருக்கும். தம்பி தங்கைக்கு ஏதாவது உதவிகள் பண்ணுறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலம். எழுத்துப்பூர்வமாக யாருக்கேனும் நம்ம சில விஷயம் கொடுத்துட்டாலும் சரி, அல்லது நான் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த நம்பிக்கையை உருவாக்கி விட்டுனோம், அதை பர்ஃபெக்டாக பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாத ரிஷப ராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த வக்ர சனி வேற இப்போது இருந்துட்டு இருக்குல்லையா. இந்த வக்ர சனியில் சில நேரங்களில் பார்த்துட்டிங்கன்னா பூர்வீக சம்மந்தமாக அப்பா சம்மந்தமான சில காரியங்கள், அப்பாவுடைய தொழில் இப்போ நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, அவருக்கு இந்த காரியத்தை நான் பண்ணக்கூடிய வேண்டியதாக இருக்குது, பெரியப்பா சித்தப்பா அவர் ஒரு வேலையை கொடுத்துருக்காரு நான் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த குடும்ப பொறுப்புகள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய காலமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு, தூர பிரயாண வழிபாடு, வெளிநாடு வெளியூர் போன்ற விஷயங்கள் பற்றி யோசனை செய்யக்கூடிய காலமாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்கள். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு நல்லது தான், பணவரவுகள்லாம் உண்டு, ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம். இருப்பினும் வக்ரசனியுடைய காலமாக இருக்குது. இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான பலாபலன்கள் பார்த்துட்டோம்னா அஷ்டம சனியில் ஒரு இருபது பர்சன்ட் காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஷ்டம சனி காலம் இருந்ததில் அதில் ஒரு இருபது பர்சன்ட் இருக்கும். அதனால் கவனம் என்பது தேவை. சில நேரங்கள் நம்ம யதார்த்தமாக சொல்லிகிட்டு இருப்போம், அந்த யதார்த்தமாக சொல்கிறது ரகசியமாக சொன்னால் அப்படியே ரகசியமாக உள்ளே போயிடும். அதனால் அதில் கவனமாக இருக்கணும். கை கால் சம்பந்தமான உபாதைகள் அப்பப்போ வந்து போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம். பழைய பிரச்சனைகள் பழைய விஷயங்கள்லாம் எடுத்து பேசுவாங்க, அதை பற்றி பெருசாக பயப்பட வேண்டாம். தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் புதிய கல்வி ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும். ஒரு தடங்கள் நடந்ததுன்னா அதுக்கு பின்னாடி வெற்றி இருக்குன்னு மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருப்பாங்க, டைரக்டராக இருந்துட்டு இருக்காங்க, ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா சார்ந்த துறைகள் வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டாகக்கூடாது. டெக்னிக்கல் பர்சனுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காரிய தடங்கள் நினச்சி கவலைப்பட வேண்டாம். இன்னொரு தடவை முயற்சி பண்ணால் அது வெற்றி நிச்சயம் உண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு. கடகராசி அன்பர்களே, பொதுவாகவே நான் எப்பவுமே சொல்லுவேன், அஷ்டம சனி கால கஷ்டகாலகன்னு சொல்லுவேன். வக்ர சனியில் உங்களுக்கு சாதகம் இருக்குது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பயந்து இருக்க வேண்டாம், நினச்ச காரியத்தை சாதிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு பகுதி, அதாவது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் கொஞ்சம் விரயமாகவும் இந்த ஜூலை மாதத்தில், அதுக்கப்புறம் வர்றது உங்களுக்கு ஒரு லாபமாகவும் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். புதிய பொறுப்புகள் ஏற்கிறது, பதவியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். ஏதேனும் தப்பு நான் செய்யவே இல்லை சார், ஆனாலும் எனக்கு தண்டனை இருந்துன்னு சார், இவா பேசாமல் இருந்தா சார், அதை உணர்ந்து திருப்பி பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், ஒற்றுமைகள் கூடி வரத்துக்குண்டான அற்புதமான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது மனுஷால் விட்டு பேச வைக்கிறத அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. தன்னுடைய பிரச்சனையை தானே தீர்த்து கொள்வது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி நேயர்களே, எப்பவுமே நண்பர்கள் நம்பி சில காரியத்தை எடுத்து பண்ணுவோம். அதே சமயத்தில் நம்ம நிச்சயமாக அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ், அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டேஸில் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் அப்பப்போ இருக்கும். வெளிநாடு வெளியூர் சம்மந்தமான விஷயங்கள் அனுகூல்யமாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. வேலை வாய்ப்பில் பிறரை நம்பி செயல்பட வேண்டாம். உங்களுக்கு முழுசாக அதை பற்றி தெரியறதுன்னா நீங்கள் அதை எடுத்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டு இருக்கும். சில நேரங்கள் டாக்டர் சொல்லாமல் நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இதை ஸ்கின்னுக்கு போட்டால் நல்லாயிருக்கும், இதை பண்ணால் நல்லாயிருக்கும், அதை பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதில் வீண் விரயங்கள் நம்ம பண்ண வேண்டாம். உடம்பு ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்க வேண்டாம். மருத்துவர் சொன்னதை கடைபிடிக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதிய வேலைவாய்ப்பு தேடி வரக்கூடியதாக இருக்கும். பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். பயத்தை விட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய சில வாய்ப்புகள் உண்டு. ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஃபிஃப்டீன் டேஸில் கொஞ்சம் யதார்த்த தடங்களும் யதார்த்த விரயங்களும் இருக்குது. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பிரயாணங்கள் லாப பிரயாணமாக மாறலாம். பிறர் செய்த விஷயங்களுக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ கவலைகள் அப்பப்போ வரும். அதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டாம். காலம் கடவும் போது எல்லா விஷயங்களும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிம்மராசி நேயர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். பணம், பேர், புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கூடிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கரெக்டாக இந்த மாதம் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். எண்ணற்ற சில முயற்சிகள் நல்ல பலன்கள். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. இந்த வாட்டி மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாடு, சொந்த பந்தங்களை சந்திக்கிறது. அதே சமயத்தில் வேலை மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம் போன்ற மாற்றங்களுக்கு உண்டான அற்புதமான காலகட்டங்கள் உங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும் கன்னிராசி நேயர்களே. துளாராசி அன்பர்களே, நிறையா முயற்சிகள் சார், இந்த முயற்சிகள்லாம் எடுக்க சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பாக ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், லாப பிரயாணம் உண்டு. அப்பா செய்த தொழிலே எடுத்து பண்ணுறது, மேல் படிப்புக்கு முயற்சி பண்ணுறது, லாங்குவேஜ் ஸ்கில்லெல்லாம் எடுத்து கற்றுக்கிறது, ஹிந்தி, இங்கிலீஷு, ஃப்ரெஞ்சு, அதே போன்று முக்கியமான லாங்குவேஜ் எல்லாம் எடுத்து கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. டெக்னிக்கல் பர்சனுக்கு சக்ஸஸாக இருக்கும். சினிமா சார்ந்த துறை, ஃபினான்ஸ், லாஜிஸ்டிக் சம்மந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. சொத்து விவகாரங்கள், அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை மற்றவர்கள்ட்ட சொல்லி சொல்லப்படாது. மற்றவர்களுடைய பிரச்சனையை கேளிக்கையாகவும் பேசப்படாது. அதில் கவனம் என்பது தேவை. ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளே போட்டுட்டு அதை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அது பெரிய துக்கமாக இருந்ததுன்னா ரொம்ப நம்பவர்கள்ட்ட சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதை எடுத்து சொல்கிறது மனசில் நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சொத்து சேமிப்பு விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. தெய்வீக வழிபாடு உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதாவது அர்த்தாஷ்டம சனி போட்டு வாட்டு வாட்டு வாட்டும் போது சனி பகவான் வக்ரம் கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் மாற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தை அப்பாடா ரிலாக்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. ஃபஸ்ட்டு ஆரம்ப ஃபிஃப்டீன் டேஸ் சாதகம் கிடையாது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது செவன்டீன்த்துக்கு மேலே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. பிரயாணங்கள் மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சில முயற்சிகள் நற்பலன்களை உண்டு. குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை கொடுக்கக்கூடியதாக, மனதில் இருக்கக்கூடிய தடங்கள், யோசனை, கவலைகள், பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஃபினான்ஷியலி கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் இதெல்லாம் பதினேழுக்கு மேலே கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். கடைசியில் இருக்கக்கூடிய பதிமூன்று நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களே. தனுசு ராசி நேயர்களே, முதல் ஃபிஃப்டீன் டு செவன்டீன் டேஸ் உங்களுக்கு சாதகமான பலன்கள். அதுக்கப்புறம் தண்ணீரில் கவனம் தேவை. வாகனத்தில் பிறர்கிட்ட கொடுக்கறது, அதே சமயத்தில் நீங்கள் பார்த்து ஓட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு இந்த மாதிரி பிறர்கிட்ட ஏவர கொடுக்கறது அது வந்து அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சது. ஆனால் இந்த வக்ர சனி கொஞ்சம் பாதகங்கள் பண விஷயங்கள் இருக்கும். அதனால் பண விவகாரங்களில் கவனம் தேவை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் சொல்லுவது தவிர்த்துக்கிறது நல்லது. பொண்ணை பற்றி அப்பாட்ட சொல்லப்படாது, பையனை பற்றி அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளை பற்றி பெற்றவர்கள்ட்ட சொல்கிறது அவ்வளோ விசேஷ பலன்கள் கொடுக்காது. அதே போன்று படிப்பில் கவனம் செலுத்தினீர்கள் என்றால் வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. பண விவகாரங்கள் மற்றவர்கள்ட்ட கொடுத்தல் வாங்கல விஷயங்களில் கவனம் என்பது தேவை. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு லட்ச ரூபா கொடுப்பான்னு சொன்னால் நம்பவே வேண்டாம். அதை பிறர்கிட்ட வாங்கியும் கொடுக்க வேண்டாம், அதுலேயும் கவனம் என்பது தேவை. தனுசு ராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற முயற்சிகள் பலன்களை தர்றதுக்கு இறைவன் வழிபாடு துணை நிற்கும். மகர ராசி நண்பர்களே, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதே சமயத்தில் தன்னுடைய முயற்சிகளுக்கு வீண் போகாது. உழைப்பு நிச்சயம் கைகூடி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு வேலை வாய்ப்பு நல்ல முன்னேற்றம், புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலிதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். திருமண காரியங்கள் கைகூடும். ஜாதகம் செட் ஆகிடுத்து.
அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில சந்தோஷங்கள் கூடி வர்றதுக்குண்டான அற்புதமானதாக ஜூலை மாதத்தில் கடைசியில் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புது முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. அதே சமயத்தில் பிறர் பார்த்து நம்ம வந்து இப்படி மாற்றிக்கலாம், அப்படி மாற்றிக்கலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாங்கிற காப்பி பண்ணுற விஷயத்தை தவிர்த்து கொண்டு உங்களுக்குன்னு இருக்கக்கூடியதை நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் உண்டு மகர ராசி நேயர்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் மாற்றங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு சில மாற்றங்களுக்கு உண்டான காலம். அதுக்கப்புறம் குழந்தை, குழந்தைகளுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய ஏதேனும் விசேஷங்கள், இது போன்ற விஷயங்களை பற்றி கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சுய வெற்றி, செல்ஃப் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. நினச்ச காரியத்தை ஈடேற்றுறது, நிறையா முயற்சிகள் நற்பலன்களை கொடுக்கறது, கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மறைமுக எதிரிகள் யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யாருன்னு பிரித்து பார்த்து தெரியக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சின்ன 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 முயற்சிகள் நற்பலன்களை கொடுக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இத்தனை நாள் இருந்தக்கூடிய சில சில உடல் ரீதியான ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு கொஞ்சம் அந்த ஸ்டாமினா, கொஞ்சம் அந்த தெம்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யதார்த்தமாக பேசுறது கூட தப்பாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் கவனம் என்பது தேவை. சில முயற்சிகள் வீண் போகாது, கவலை வேண்டாம், வெற்றி நிச்சயம் உண்டு கும்பராசி நண்பர்களுக்கு. மீனராசி நேயர்களே, நற்பலன்கள் கூடுறதுக்குண்டான அற்புதமான காலமாக இருக்கும். மாற்றங்களே உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் திருப்பியும் மாற்றங்களே உருவாகக்கூடிய ஒரு காலமாக இந்த ஜூலை மாதம் இருந்துட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு ஏதேனும் பொருள் சேர்க்கை உங்களுக்கு அபிவிருத்தியை கொடுக்கும். புது இடங்களுக்கு போயிட்டு வர்றது, வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம், அதே போன்று சின்ன சின்ன விஷயங்களில் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இறைவன் அற்புதமான வாய்ப்பை தந்து அதை பயன்படுத்தலையேங்கிறது பின்னாடி சொல்லப்படாது. ஒரு கயிறு வேண்டாம், சின்ன நூல் போட்டால் போதும், அதன் மூலமாக ஏறி ஜெயிக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கூடி வர தேடி வரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, குழந்தைகளுக்காக ஏதேனும் சேமிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு மன திருப்தியை கொடுக்குறது. சகுனம் நிமித்தம் உங்களுக்கு ஒரு பெரிய பலன்களை கொடுக்கும். ஏழரை சனி ஆரம்பிச்சுட்டே சார் அப்படின்னு வருத்தப்பட்டவாளுக்கு இந்த சனி வக்ரம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. அதனால் இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டால் சேமிப்பு நிச்சயம் உண்டு, நல்ல மாற்றங்களும் உண்டு. பனிரெண்டு ராசிக்குண்டான விசேஷமான பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம். இந்த ஜூலை மாதம் இருக்கக்கூடிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள், அமாவாசை ஐந்தாம் தேதி அமாவாசை, பௌர்ணமி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது. அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை அமாவாசை வந்து நமக்கு வந்துடுது. அதே மாதிரி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிருத்திகை செவ்வாய்க்கிழமை, இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை, அதுவும் ரொம்ப விசேஷம். அது வந்து ஆடி கிருத்தியாக நமக்கு வந்துடுறது, அது ஒரு பெரிய பலன்கள் உண்டு. அதே மாதிரி திருவோணம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு திங்கக்கிழமை வந்துடுறது. ஏகாதசி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பதினேழாம் தேதி புதன்கிழமை, முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா புதன்கிழமை. சஷ்டி பன்னெண்டு வெள்ளிக்கிழமை, இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை வந்துடுறது. சங்கடஹர சதுர்த்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இருக்குது. சிவராத்திரி நாலாம் தேதி வியாழக்கிழமை நமக்கு இருக்குது மாத சிவராத்திரி. அதேமாதிரி பிரதோஷம் மூணாம் தேதி புதன்கிழமையும் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் நமக்கு வந்துடுது. சதுர்த்தி அதாவது ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. சுப முகூர்த்த நன்னாள் ஜூலை மாதம் மூணு ஆணி பத்தொம்போது புதன்கிழமை. ஜூலை ஏழாம் தேதி ஆணி இருபத்தி மூணு புதன் ஞாயிற்றுக்கிழமை. ஜூலை பத்தாம் தேதி ஆணி மாதம் இருபத்தி ஆறு புதன்கிழமை. ஜூலை பன்னெண்டு ஆணி மாதம் இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை. வளர்பிறை சுப முகூர்த்த தினங்கள் தான் நம்ம வந்து இப்போ பார்த்தோம். அஷ்டமி பதினாலு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தெட்டு ஞாயிற்றுக்கிழமை. இது போன்ற நம்மளுடைய விசேஷ நாட்களாக இந்த நாட்கள் வந்து இருக்குது. மாணிக்கவாசகருடைய குரு பூஜை இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. ஆணி உத்தர தரிசனம் இந்த ஜூனி மாதம் இருக்கிறது. இது போன்ற விசேஷம் நிறைந்த அற்புதமான நாளாக இந்த ஜூலை மாதம் நமக்கு இருக்குது. மேலும் இறைவனுடைய அனுகிரகத்தில் நினைத்ததெல்லாம் வெற்றியாக இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இதுக்கப்புறம் வரக்கூடிய நம்மளுடைய அற்புதமான கிழமைகள்லாம் இருந்துட்டுருக்கு. அதாவது பதினேழாம் தேதி பார்த்துட்டிங்கன்னா ஆடி ஒன்று, ஆடி ஒன்று அம்பாளுக்கு உண்டான மாதம், அற்புதமான மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோயிலில் லட்சார்ச்சனை, விளக்கு பூஜை, ஊஞ்சல் உற்சவம், திருக்கல்யாணம், அம்பாளுக்கு நடக்கக்கூடிய சிறப்பான அபிஷேகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், இது போன்ற சண்டி யாகங்கள், மகாலட்சுமி யாகங்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ஆடி மாதத்தின் சிறப்புகள்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே, அதாவது ஆடி ஒன்றாம் தேதிக்கு மேலே நமக்கு இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. அதனால் இந்த மாதம் அம்பாளுக்குண்டான மாதமாக இந்த மாதம் வர்றது, அது நமக்கு ரொம்ப பெருமையை கொடுக்கறது, மாற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் MageshIyer.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த S N S institutions.
Feel the nature, Elai Beach Meadows on Cuddalore by Terrenum Homes.
வேலை வாய்ப்புடன் ஆசிரியர்களின் நேரடி கவனத்தில் ஃபேஷன் டிசைனிங் படிக்க ஆண்ட்வே ஸ்கூல் ஆஃப் டிசைன்.